Hi friends, I மோகன் from KRISHOBA ACADEMY. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா படிச்சிட்டு இருக்கீங்களா? சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவு எதுக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரெகுலராக கமெண்ட்ஸ்லேயும் சரி ஃபோன்லேயும் சரி என்ன மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னா, சார் நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 8th schedule 9th schedule தான் வந்துட்டு இருக்கேன். ஆனால் எனக்கு இப்போ ஃபஸ்ட்டு ஷெடியூல் படித்தது வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக மறந்த மாதிரி இருக்குது. ஒரு ஷெடியூல் படிச்சுட்டு அடுத்த ஷெடியூல் போகும்போது முந்தின ஷெடியூலாக மறந்துக்கிட்டே வருது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் அப்ளை பண்ணியாச்சு, டேட்டு வரப்போகுது, இன்னும் 90 நாள் தான் இருக்குது. ஆனால் படித்ததெல்லாம் எனக்கு வந்து படித்ததெல்லாம் ஞாபகம் இருக்குமான்னு தெரியல. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 15க்கு மேலே ரிவிஷன் போகும்போது அதெல்லாம் எனக்கு புதுசாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி பயம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, பயந்துட்டு இருக்கீங்க. எல்லாத்துக்கும் நான் சொல்ல போகிறது என்ன அப்படின்னா, நீங்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா உங்களோட வாழ்க்கையில் 10th பப்ளிக்கு +2 பப்ளிக்லாம் வந்து பார்த்திங்கன்னா படிச்சுட்டு வந்திருப்பீங்க. ஸோ 10th public படிச்சுட்டு வந்தவங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 10த்துக்கு நீங்கள் பப்ளிக் எக்ஸாம் போகும்போது எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. பயங்கரமாக படிச்சிருப்பீங்க. தமிழுக்கு என்ன இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழுக்கு பரீட்சைக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி உள்ளே போகும்போது நீங்கள் படித்ததுலேருந்து யாராவது ஒரு கேள்வி கேட்டால் உங்களுக்கு ஞாபகம் வராது, எதுவுமே ஞாபகம் வராது, எல்லாமே மறந்து போய் பிளாங்காக இருக்க மாதிரி இருக்கும். கொஸ்டின் பேப்பரை வாங்குற வரைக்கும் உங்களோட எல்லாத்தோட மனநிலையும் அப்படி தான் இருக்கும். கொஸ்டின் பேப்பர் வாங்கினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கொஸ்டினை பார்த்து பேனாவை எடுத்து நீங்கள் பேப்பரில் வச்ச உடனே நீங்கள் என்ன படிச்சிங்களோ அது கடகடன்னு ஞாபகம் வரும், கடகட கடன்னு எழுதுவீங்க. எல்லாத்துக்குமே 10th வந்து பார்த்திங்கன்னா இந்த சம்பவம் வந்து பார்த்திங்கன்னா எல்லார் வாழ்க்கையிலையுமே வந்திருக்கும். எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி நல்லா படிச்சிருப்போம், அட்டை டு அட்டை மனப்பாடம் பண்ணியிருப்போம். ஹாலுக்கு நுழையிறதுக்கு முன்னாடி ஒன்றுமே தெரியாது. கொஸ்டின் பேப்பரை பார்த்தோன்னே பேப்பரில் நீங்கள் கையை வச்சோன்னே உங்கள் மைண்டும் கையும் சிங்க்ரனைஸ் ஆகி நீங்கள் பாட்டுக்கு எழுதிட்டு இருப்பீங்க. அதே தான் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லேயும் நடக்கும். சரிங்களா? நீங்கள் ஒரு ஷெடியூல் படிச்சிருக்கீங்க, அந்த ஷெடியூலோட டெஸ்ட் அட்டன் பண்ணியிருக்கீங்க, நல்லா படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறப்ப அடுத்த ஷெடியூல் படிக்கும்போது அது மறந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் நீங்கள் இப்போ நம்ம ஏப்ரல் 15 வரைக்கும் நம்ம வந்து எல்லா ஷெடியூலும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 1.5 மாதம் ரிவிஷன் பண்ணும்போது அந்த பாடத்தெல்லாம் ஒரு தடவை நீங்கள் ரிவிஷன் பண்ணும்போது அது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ யாருமே அதை நினச்சி பயப்படாதீங்க. சரிங்களா? பயந்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா பயம் உங்களோட இன்றைய நாளை மட்டும் கொள்ளாது, உங்களோட எதிர்காலத்தையும் சேர்த்து சாப்பிட்டுட்டு போயிடும். எவ்வளோ படிச்சிருக்கீங்களோ அதில் தெளிவாக இருக்கு. நான் எப்பயுமே எல்லாத்துக்குமே சொல்கிறது அதுதான், எது படிச்சிருக்கீங்களோ அதில் தெளிவாக இருங்க. புதுசு படிக்கல அப்படிங்கிற படிக்க முடியல, இன்னும் படிக்கிறது நிறையா இருக்குன்னு நீங்களே நினச்சி நினச்சி ஸ்ட்ரெஸ் ஆகி உங்களை பதட்டப்படுத்தி உங்களோட சப்கான்ஷியஸ் மைண்டை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. நீங்கள் படித்ததெல்லாம் அங்கே இதில் ஸ்டோர் ஆகிருக்கும். நீங்கள் அது சம்மந்தமான கேள்வி எடுத்து பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். உங்களுக்கு பிடிச்ச பாடல் இருக்கு இல்லையா, உங்களுக்கு பிடிச்ச பாடல் நீங்கள் சின்னதில் கேட்டிருப்பீங்க. ஒரு 10 வருஷம் கழித்து அந்த பாடல் உங்களுக்கு போடும்போது அந்த பாடலை நீங்கள் காதில் கேட்டோன்னா உங்கள் வாய்ப்பாட்டுக்கு அந்த லிரிக்ஸ் அப்படியே வந்து அப்படியே பாடிக்கிட்டே இருக்கும். எப்படி?
எப்படி அப்படின்னா, அது நீங்கள் ஆழ்ந்து கேட்டிருப்பீங்க, பிடிச்சிருக்கும். நீங்கள் படிக்கும்போதும் அதே மாதிரி ஆழ்ந்து படிச்சிருக்கீங்க, பிடிச்சி படிச்சிருக்கீங்க, புரிஞ்சு படிச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த கேள்வியை நீ எங்கே எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு அதற்கான பதில் ஞாபகம் வந்துடும். சரிங்களா? சார் எனக்கு தெளிவான பதில் ஞாபகம் வரல சார். ஒரு கேள்வி 4 ஆப்ஷன் இருக்கா? 4 ஆப்ஷனில் 2 எது வராதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல. உங்களுக்கு புரியுதா? இப்போ நீங்கள் ஒரு கேள்வி பற்றி படிச்சிருக்கீங்க அப்படின்னா எது வராது அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சுன்னா வரது என்னங்கிறது தெரிஞ்சிடும் இல்லையா? ஸோ அது எல்லாமே உங்களுக்கு எக்ஸாம் ஹாலில் கண்டிப்பாக ஞாபகம் வரும். ஸோ இது வரைக்கும் என்ன படிச்சிருக்கீங்களோ, ஷெட்யூல் படிச்சிட்டு இருக்கேன் சார், ஆனால் மறக்குது மறக்குது அப்படின்னு நினச்சி பயப்படவே பயப்படாதீங்க. அடுத்தடுத்தது எப்படி போகணும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? ஒன்ஸ் நீங்கள் படிச்சிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஆணி அடித்த மாதிரி இருக்கும். அதற்கப்புறம் நீங்கள் அடுத்தடுத்து ரிவிஷன் பண்ணும்போது அது பயங்கரமாக இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக தான் இருக்குமே தவிர சுத்தமாக மறந்து போகாது. ஸோ தோழர்களே, தோழிகளே, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன படிக்கணும், என்ன படிச்சிருக்கீங்களோ அதில் தெளிவாக இருங்க. படிக்க போகிறது நிறையா இருக்குது அப்படின்னு நினச்சி பயப்படாதீங்க. நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் படித்ததுக்கும் படித்து முடித்ததுக்கும் எடுத்து பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக இருக்கும். நீங்கள் ஒரு 60% படிச்சிருப்பீங்க, ஆனால் படிக்க வேண்டியது ஒரு 30% 40% தான் இருக்கும். நீங்கள் 60% படித்ததை நினச்சி சந்தோஷப்பட்டு அதில் ஸ்ட்ராங்காக இருந்துட்டு இந்த 30% படிக்கணுமே தவிர, ஐயோ நான் இன்னும் 30 படிக்கலையே, 30% படிக்கலையே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா 60ம் சேர்ந்து தான் மறக்கும். ஸோ மறுபடியும் சொல்கிறேன், எக்ஸாம் ஹாலில் நீங்கள் படித்தது கண்டிப்பாக ஞாபகம் வரும். அடுத்த தடவை எடுத்து வைக்கும்போது அது உங்களுக்கு புதுசாக இருக்க மாதிரி இருக்காது. சரிங்களா? ஸோ ஷெடியூலில் படித்தது மறக்குது அப்படின்னு சொல்லி எப்பயுமே வருத்தப்படாதீங்க. அது உங்களுக்கு எக்ஸாம் ஹாலில் கண்டிப்பாக ஞாபகம் வரும், கை கொடுக்கும். சரிங்களா? நம்பிக்கையோட படிங்க. எல்லாருக்கும் என்னோட all the best. Thank you.